தினேசு நீ நல்ல பையன் என்னை தவிர அது யாருக்கும் தெரியாது எனக்கு தண்ணியும் வாங்கி கொடுக்கும் விக்கலுக்கு தண்ணியும் கொடுக்குற ஆனா உனக்கு தான் என்னால் ஒண்ணுமே பண்ண முடியுது ஏன்னா என் நேரம் ஆனா கண்டிப்பாக ஒரு நாள் இதை விட பெருசா செய்வேன் அப்போ பாரு இந்த வேற மாறி இருப்பான் நான் போய் சொல்றேன்னு நினைக்கிறியா சத்தியமா இல்லை ஒரே வருஷத்துல இந்த செட்டத்துக்கு கடைசிட்டு ஒரு பெரிய ஷோரூம் திறந்து உன்னை உக்கார வைக்கிறேன் நீ பாரு இன்னும் ஆறு மாதத்துல இந்த ஊரை விட்டே போயிருவேன் போயிருவியா ஏய் நீ போறத பத்தி தான் உங்க அப்பா காசு தரமாட்ட பேசாமே இந்த செட்ல வேலை இருக்குது அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்வோம் சாயஞ்சால ஆச்சுன்னா இதே மாதிரி தண்ணி அடிப்போம் ஜாலியா இருப்போம் என்ன சிகரெட்டு சுற்றுச்சா ஏய் அது ஏன் போன பேலன்ஸ் இல்ல அதுக்கும் பேலன்ஸ் இல்ல எனக்கும் பேலன்ஸ் இல்ல சார் நான் வெயிட் இருக்கேன் உங்க பையன் வரலையே சார் கிளம்பிட்டா சார் இப்ப வந்துருவான் சார் சரி சார் நான் உங்களுக்கு தான் பண்றேன் நைட் நேரத்தில் நான் யாருக்கும் பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்றீங்களா இப்ப வந்துருவான் சார் ஆமா உங்க பையன் பேர் என்ன அர்ஜுன் சார் சார் ஒரு நிமிஷம் யாரு அர்ஜுன் சார் ஓ உங்க படம் பேசிட்டு இருந்தேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஓகே சார் நினச்சிக்காதீங்க நைட் நேரத்தில் பணம் கொடுக்குற பாலிசி எனக்கு இல்லை அதனால வெளியில் வச்சே பேசிக்கலாம் பரவாயில்ல சார் வாங்குகிற எங்களுக்கு பாலிசி எல்லாம் இல்லை சார் சரி டாக்குமெண்ட்ஸ் இருக்கா இருக்கு சார் இருந்தாங்க இதுக்காகலாம் இல்லை எல்லாம் அப்பாக்காக தான் கடனே வாங்காத மனுஷன் பொண்ணு கல்யாணத்துக்காக கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு கடன் வாங்குறது பேசல கல்யாணத்துல எந்த குறையும் வச்சிடாதீங்க ஆமா எப்ப கல்யாணம் அடுத்த மாசம் அடுத்த மாசம் சரி சார் கிளம்புறேன் சார் சரிப்பா போயிட்டு வாங்க ஏண்டா மொத்த பணத்தையும் தங்கச்சி கல்யாணத்துக்கு தான் செலவு பண்ண போறீங்களா இல்லடா கொஞ்சம் கடனும் இருக்கு அதுக்கும் தான் நீதான் ரொம்ப இதுதான் சான்ஸ் என்னால சம்பாரிச்சு அந்த கடனை அடைக்க முடியல தான் இந்த வீட்டை அடமானம் வைக்கிறாரு எங்க அப்பா அதான் இப்ப அவருக்கு என் மேல கோவமே இதுல காசு வேற கேட்டா கொடுப்பாரா எங்க அப்பாவுக்கு உன் மேல கோவம் வராம இருந்தா தான் ஆச்சரியம் சரி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு தான் கல்யாணம் அதையாவது பண்ணி வைப்பாரா இல்ல அதையும் நீ பண்ணிக்கணுமா இருக்க வீடு இருக்கு படுக்க இடம் இருக்கு வீட்டுக்கு போனா சோறு இருக்கு இப்ப வரைக்கும் இதெல்லாம் கன்ஃபார்மா இருக்கு இதுக்கப்புறம் எப்படினு எனக்கு தெரியல

டாக்குமெண்ட் எடுசூரன்ஸு சார் இன்சூரன்ஸ் இல்லை சார் ஓ சந்தோஷம் என்ன பண்ணலாம் சார் மன்னிச்சு விட்டுலாம் சார் நக்கலா அதெல்லாம் இல்லை சார் ஐநூறுரூவா கொடுத்துருப்போம் அவ்வளோ பணம்லாம் கிடையாது சார் வேறு எவ்வளோ இருக்கு ஐம்பதா நீ சரியப்பட வர மாட்டா வா வந்த ஐயா பார் வா ஏய் நில்லுடா உன இந்த அளவுக்கு குட்டி வச்சேன் பாத்தியா அது நான் பண்ண பெரிய தப்பு ஆனா இதுக்கு மேல உனக்கு பாவும் முடியும் பாப்ப என்ன நினைக்காத என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா போடா बेटा சார் இன்சூரன்ஸ் இல்ல ஃபைன் கட்ட சொன்னா 50 ரூபாயே எடுத்து நடறா என்ன அர்ஜுன் சார் ஆ வெற்றி சார் வண்டி ஓட்டினா பெட்ரோல் போட தான் காசு இருக்கும் இன்சூரன்ஸ் போட காசு இருக்காது ஃபைன் கட்ட காசு இருக்காது இன்சூரன்ஸ் வீட்டில் இருக்குது சார் இப்போ இல்லை ஆமாம் அப்போ ஃபைனாக கட்டிட்டு போ உண்மையாகவே காசு இல்லை சார் ரெண்டு பேர்கிட்டையும் இல்லை இல்லை சார் அத பேக்கு ஒன்றும் இல்லை சார் ஒன்றும் இல்லாமல் எதுக்கிட்ட வெறும் பேக்கு

என்னடா பணத்தை பிடிக்கிட்டானுங்க இப்போ வீட்டுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல அப்பாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல இப்போ இந்த பணம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவா இல்ல என் பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்திடவா இல்லப்பா நாளைக்கு டாக்குமெண்ட் கொண்டு வந்து காமிச்சிட்டு பணத்தை வாங்கிக்க சொன்னாங்கப்பா இது வரைக்கும் நான் எதுவும் உன்ட்ட கேட்டதும் இல்ல சொன்னதும் இல்ல என்னால முடியலன்னு சொல்லி தானே இந்த வேலையை உன்னை செய்ய சொன்னேன் பணத்தை பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிற அப்பா நாளைக்கு கண்டிப்பா பணம் கிடைச்சிரும் நீங்க தைரியமா இருங்க நமக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அதுதான்ப்பா ரம்யாவோட வாழ்க்கை மட்டும் இல்ல நம்மளோட குடும்பமான மாதிரிதான் இருக்கு எப்படியாவது அந்த பணத்தை நாளைக்கு கொண்டு வந்திருப்பா அம்மா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க நாளைக்கு அந்த பணம் கண்டிப்பா கிடைச்சிரும் நம்புங்கம்மா நம்பிதான்ப்பா பாகணும் எங்க நாளைக்கு நீங்களும் கூட போய் அந்த காசை கேட்டு பாக்குறீங்களா என்னன்னு கேட்க சொல்றேன் என் பையன் பொறுப்பு இல்லாம இருந்துட்டான் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி போய் அசிங்கப்படணுமா முதல்ல உண்மையிலேயே போலீஸ்காரங்க தான் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா இன்னைக்கு முக்கியமான வேலை இருந்துச்சு அதுதான் அவனை போய் சொன்னேன் இல்லைன்னா நானே போயிருப்பேன் பாப்போம் நாளைக்கு பணம் வருதானு இல்லைன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி வேற இடம் பாப்போம் ஏங்க அப்படி சொல்றீங்க வேற என்ன பண்ண சொல்ற பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினைச்சேன் அது இப்ப நடக்காதுன்னு நினைக்கிறேன் சார் எங்க கிட்ட இருந்து நேத்து நைட் பேக் வாங்கிட்டு வந்தீங்க சார் ஆமா காலையில டாக்குமெண்ட் கொண்டு வர சொன்னீங்க ஓ கொண்டு வந்தீங்களா இத மாதிரியா செஞ்சா என்ன சார் அந்த பசங்க டாக்குமெண்ட் கூட்டாங்க சார் ஆமாங்க சார் சரிங்க சார் சரிங்க சார் ஓகே சார் ஓகே சார் இனிமேல் இன்சூரன்ஸ் இல்லாமட்டி விடக்கூடாது சரியா கிளம்ப கிளம்ப உனக்க அவரு என்னடா அது உத்திய காம்ஸ்டான்கடா

காசு எங்கேயோ தொலைச்சிட்டு வந்து இங்கே என்னடா இன்னும் சார் இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல ஏன் காசு எனக்கு வந்தாகணும் இல்ல இல்லடா இல்லைடா மிரட்டுற நான் போலீஸ்காரன்டா அதனாலதான் சந்தேகமா இருக்கு என்னடா சொன்னேன் ஆஹ் வேணாம் விட்டுருடா வாடா இந்த பணத்தை கொண்டு அப்பா கிட்ட கொடுத்தா அவர் சத்தியமா நம்ப போறதில்ல ஏதோ நான் தான் போய் சொல்ற மாதிரி கற்பனை பண்ணி பேசுவார் எப்படா நான் தப்பு பண்ணுவேன்னு பாத்துட்டு இருக்காரு அவர்கிட்ட என்னால சொல்லி புரிய வைக்க முடியாது நம்ம வேணா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி பார்க்கலாமா பணம் திருடு போயிடுச்சுன்னு சாதாரண ஆள் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாலே நம்ம பணம் திரும்ப கிடைக்காது போலீஸ்காரன் தான் பணத்தை திருடிட்டான்னு சொன்னா நம்ம பணமும் திரும்ப கிடைக்காது நம்ம திருப்பி விட்டுருவானுங்க ம் மெயின் திருடனே ஆள் தான்டா அந்த காசு திரும்ப கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை உங்க அப்பாவுக்கு என்ன பதில் சொல்றது தெரியல அதை விட அடுத்த மாதம் இவ கல்யாணம் அதுக்கு என்ன பண்றதுன்னு புரியல அண்ணா அந்த இன்ஸ்பெக்டரோட பேர் என்ன ஏமா நீ போய் கேட்க போறியா இல்ல சொல்லுங்களேன் பேரு ஜெயப்பிரகாஷ் பிரகாஷ் ஆமா ஜெய பிரகாஷ் என்னாச்சு அண்ணா என் கிளாஸ்மேட் திவ்யோட அப்பா தானே அவரு நம்ம வேணா அவகிட்ட ஹெல்ப் கேட்கலாமா

திவ்யா அண்ணா இங்க தான் இருக்காங்க பாத்துட்டு போயிடலாமா ஓ ஓகே சரி இது அண்ணா இது அண்ணோட ஃப்ரெண்ட் திவ்யா ஆக்சுவலா அண்ணா உன்ன பக்கம் தான் வந்தாங்க என்னையா எதுக்கு அது வந்து இரு நானே சொல்றேன் இங்க பாருங்க என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஹே வாவ் கங்க்ராட்ஸ் டே சொல்லவே இல்ல இல்ல திவ்யா இப்ப இது நடக்குமானே தெரியல ஏ யாராவது பிரச்சனை பண்றாங்களா சொல்லு அப்பா கிட்ட சொல்லி தூக்கிடலாம் சுத்தம் ஏன் ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க கொஞ்சம் சொல்றத கேளுங்க ப்ளீஸ் சாரி சொல்லுங்க பிரச்சனையே உங்க அப்பா தான் எங்க அப்பாவா என்ன சொல்றீங்க என் தங்கச்சி கல்யாணத்துக்காக எங்க பழைய வீட்டை அடமானம் வச்சு இருபது லட்சம் பணத்தை கொண்டு வரும்போது நேற்று நைட் உங்க அப்பா செக்கிங்ல பிடிச்சி பணத்தை கொண்டு போயிட்டாரு காலையில வாங்க பணத்தை தரேன்னு சொன்னாரு காலையில ஸ்டேஷன் போனோம் எங்களுக்கு கிடைச்சது வெறும் அஞ்சு லட்சம் தான் அதுக்கு எங்க அப்பா திருடாங்கிறீங்களா இல்லையா பின்ன

என்ன மிரட்டுறீங்களா ஹலோ நீங்க பேசாதீங்க இத பத்தி உங்க கிட்ட பேசுறது தப்பு தான் ஆனா எங்களுக்கு வேற வழி தெரியல இந்த பணம் மட்டும் இல்லைன்னா எங்க குடும்பமே இல்லாம போயிடும் என் தங்கச்சி கல்யாணம் நின்னு போயிடும் ப்ளீஸ் நீங்க மனசு வச்சா அந்த பணம் கிடைக்கும் இங்க பாருங்க எங்க அப்பாவோட வேல விஷயத்துல நான் தலையிட மாட்டேன் என்னால இத பத்தி அவர்கிட்ட பேசவே முடியாது நான் உங்களை பேசவே சொல்லலையே வேற பணத்தை எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்றேன்

டைம் எடுத்துக்கோங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க யோசிச்சிங்களா லேட் ஆனா அந்த பணம் வேற எங்கேயாவது போயிடும் ஸோ ப்ளீஸ் இன்னைக்கே நீங்க அந்த பணத்தை தேடி கண்டுபிடிச்சு எடுக்கணும் ரம்யா நான் கால் பண்றேன் திவ்யா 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 ஒரு நிமிஷம் இரு சாப்பிடு சும்மா அதையே யோசிச்சுட்டு இருக்காத உங்க அப்பா கிட்ட சுச்சுவேஷனை பொறுமையா செய்யலாம் நானாடா சொல்ல மாட்டேங்கிறேன் அவருக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதில்ல நீயும் தானே பாக்குற நானும் எவ்வளவோ சொல்லிட்டே தான் இருக்கேன் உங்க வீட்டுக்கு இன்னைக்கு நான் வரலப்பா ஏற்கனவே உங்க அப்பா கத்துவாரு நீ போய் எதுவும் பேசாத. நாளைக்கு பேசிக்கலாம். ரம்யா கால் பண்றா? சொல்லு ரம்யா. அண்ணா எங்க இருக்கே? நான் வீட்டுக்கு வந்துட்டிருக்கேன். இல்ல மாப்ள வீட்ல இருந்து வந்திருந்தாங்க டேட் ஃபிக்ஸ் பண்றதுக்கு. பாவுக்கு என்ன பண்றதுனே தெரியாம யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி அனுப்பிட்டார். ஹலோ? ஆ இருக்கேன் இருக்கேன். சொல்லு 엄마는 கோவமா இருக்காரு இப்போ உன்னை பார்த்தா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு சரி நான் பாத்துக்கறே என்னாச்சு மாப்ள வீட்ல இருந்து டேட் ஃபிக்ஸ் பண்றதுக்கு வந்திருந்தாங்கலாம் அப்பா சொல்லி என்ன பேரன் சொல்லி அனுப்பிட்டாராம் இமேல கோவமா இருக்காராம் வீட்டுக்கு வராதேன்னு சொல்றா நான் உங்க வீட்டுக்கு வரலின்னு சொன்னேன் இப்போ நீ ஏன் உங்க வீட்டுக்கு போக முடியல बोलறேக்கு பேசாம வா எங்க வீட்டுக்கு போலாம்